கேட்டபடி உறவு ஒருவர் ஐரோப்பிய நாட்டிலிருந்து கேட்டுக்கின்றார். இந்த திருமணங்கள் என்று வரும்பொழுது இந்த வசிய பொருத்தம் முக்கியமா, எல்லாம் அமைஞ்சும் வசிய பொருத்தம் அவசியமான்னு கேட்டிருக்கின்றார் ஐயா.
அதாவது பதினாறிலே முக்கியமானது தாலிதாமா முக்கியம் சொல்லணும், லக்ன பொருத்தம் தான் முக்கியம்.
ஓ, லட்ச பொருத்தம். ஓகே.
வசியம் என்பது hundred percent two hundred percent கணக்கு வழக்கு இருக்கு. என்னென்ன நட்சத்திரங்களுக்கு என்னென்ன வசியம் இருக்கு, அதானே வசீகரான்னு ஒரு பாட்டு பாடுனா என்னதான் இருந்தாலும் முக வசீகரம் இருக்கணும், தன வசீகரம் இருக்கணும், தானிய வசீகரம் இருக்கணும்.
ஓ ம்
சம்பாதிச்சு வீட்டுக்கு போனால் பணமோ பொருளோ வீடோ இல்ல, அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம்.
அன்பு. ஆ ஓகே.
கட்டாயமாக வசீகரம் கொஞ்சம் இருக்க வேண்டும்.
அப்போ அது பெரிய பாதிப்பண்டு இல்லை, இப்போ
பெருசா பாதிப்புகள் இல்லை.
இல்லை.
அதெல்லாம் அந்த மற்றதெல்லாம் இருக்கும்போது வசீகரம் வோல்டேஜ் தானாவே பேட்டரி சார்ஜ் ஆயிரும்.
அவங்க அவங்கள்ட்ட இருக்கு வசியப்படுத்துறது. சரி, அப்படின்னாலும் ஒரு திருமணம் என்று வரும்பொழுது எத்தனை எவ்வளவு இருக்க வேண்டும், எத்தனை பர்சன்ட்? அறுபதுன்னு சொன்னீங்க அன்றைக்கு, அறுபது அறுபத்தஞ்சு அப்படியா?
அதாவது அப்பா, இந்த உலகத்திலே யாருமே நூறுக்கு நூறு எல்லாமே நிறைச்சி கல்யாணம் செய்ததாக கிடையாது.
இல்லை.
அதாவது முதல் முதல் நட்சத்திர பொருத்தம் அதுதான் எண்ணி வாருது.
ம்
ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது இப்படியாக வந்துட்டால் மற்றதெல்லாம் தானாவே செட் ஆயிடும்.
ம் ம் ம்
கண பொருத்தம், அந்த பொருத்தம், இந்த பொருத்தம் எல்லாம் சரியா வந்தது. ஆனாலும் இந்த சில பொருத்தங்களிலே அமைந்திருந்தாலும் அம்மா செவ்வாய் தோஷம் தார தோஷம் இருக்குமேயானால் இந்த பதினாறு பொருத்தங்களும் வேலை செய்யாது.
ம் இப்போ செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் என்ன செய்ய வேணும் ஐயா?
செவ்வாய் தோஷம் இருக்கான்னு முதல் பார்க்க வேணும். இல்லாவிட்டால் அந்த செவ்வாய்க்கு பரிகாரங்கள் கோவில்ல போய் செய்யலாம்.
ம்
அல்லாட்டி தாலி கட்டுறது முதல் தாலியில ஒரு மண்டாடி குறைக்க வேணும். இப்போ ஒரு மண் ஒரு பவுன்ல தானே தாலி செய்யறோம்.
ஓ
அந்த தாலி செய்யும் போது ஒரு மஞ்சாடியை எடுத்து விட்டு அந்த ஒரு மஞ்சாடியை எடுத்து அம்பாளு பொட்டு கட்டி வழிபாடு செய்து வந்தால் அந்த தோஷங்கள் நீங்கும்.
ஓ இது ஐயா, இப்போ இந்த செவ்வாய் என்றது இப்போ ஏழில் செவ்வாய் எட்டில் செவ்வாய்லாம் சொல்லுவார்கள் தானே ஐயா. இப்போ அன்று ஒருவர் கேட்டார், இன்னும் ஏதோ லக்கினத்தில் ஏதோ செவ்வாய் அப்படியெல்லாம் இருக்கா ஐயா?
அம்மா, அவர் என்ன லக்னத்தை கொண்டு போனாலும் இந்த செவ்வாய் வந்து மேஷ ராசியில இருந்தால், கடக ராசியில இருந்தால், விருச்சிக ராசியில இருந்தால், மகர ராசியில இருந்தால் அது ஒண்ணு ஏழு எட்டு இப்படியாக இருந்தாலும் அந்த செவ்வாய் தோஷம் இயங்காது.
ஓ ம்
தோஷம் இல்லை என்பது விதி.
ஆ, தோஷம் இல்லை. ஓகே. அப்போ இப்போ செவ்வாய், இப்போ எந்த செவ்வாய் பாதகமானது ஐயா? இப்போ எட்டில் செவ்வாய் வந்து சொல்வார்கள், அது கொஞ்சம் பரவாயில்லை. ஏழில் செவ்வாய் தான் கொஞ்சம்.
எட்டுல செவ்வாயா இருந்தாலும் அம்மா கடகத்தில இருக்கும்போது அதுக்கு தோஷம் செய்யறதுக்கு நோ சான்ஸ்.
ஆ
சுட்டு போன பல்பு சொல்றாங்க தானே, ஒரு பல்பு சுட்டு போச்சுன்னா அதால் வெளிச்சம் வருமாமா?
ஆ இல்லை, அப்படி என்ன பாதகம் மட்டும் சொல்கிறீங்களா? இல்லை,
பாதகம் இல்லை.
பாதகம் இல்லை. அப்போ ஏழு செவ்வாய் தான் பாதகம். அப்படியா?
ஏழு செவ்வாய் எந்த இடம்னு பார்க்கணும். எந்த இடத்துல ஏழுல இருக்கிறார், கடகத்துல இருக்காரா, உச்சிகத்துல இருக்காரா, மகரத்துல இருக்காரா, இதுதான் முதல் பார்க்க வேணும். ரெண்டாவது, அப்படி ஏழுல இருந்து அந்த செவ்வாயை சனி பார்த்தால் தார தோஷம் என்பது விதி.
ம்
அதாவது கணவன் மனைவி எந்த நேரம் உரசி கொண்டே இருப்பார்களாம், சண்டை பிடித்து கொண்டே இருப்பார்கள். அது பெண்ணுடைய ஜாதகத்தில இருந்தால் ஆணுடைய ஜாதகத்திலே அப்படி வர வேணும் என்று விதி இருப்பதினாலே தார தோஷம்.
ஆ அப்ப அப்போ அந்தந்த தோஷம், இப்போ செவ்வாய் தோஷம் பண்ணால் செவ்வாய் தோஷம் உள்ளவர் தான் கட்டணும் அப்படியோ அல்லது?
இதெல்லாம் பார்த்து கட்டணும்னு விதி இல்லை.
ம்
செவ்வாய் தோஷம் உள்ளவள் செவ்வாய் தோஷம் இல்லாதவனை பண்ணலாம். ஆனா இவளுக்கு அந்த செவ்வாய் வந்து இயங்காம இருக்க வேணும்.
ஓகே.
தெரியுங்களாமா?
ஆ ஆ ஆ அதான் அண்டே எப்படி சொல்லியிருந்தார். ஏழு ஏழு எட்டு தான் கேள்விப்பட்டோம். இது இன்னும் ஏதோ ஒன்று சொல்லுகிறாங்க.
சில பேர் அம்மா அந்த செவ்வாய் தோஷத்தை தோஷம் இல்லாட்டி தோஷமாக்கி அதனாலே பலன் அடைகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் ம் இல்லை, அப்படித்தான் ஒருவருக்கு சொல்லியே அவரை குழப்பி வச்சிருக்கிறார்கள். உனக்கு உண்ட பிள்ளைக்கு இது இது
ஆகவே நான் அடுத்த வாரம் உங்களுக்கு இந்த பஞ்சாங்கத்தில் உள்ள அந்த கட்டத்தை காட்டுறேன்.
ஆ ஓகே.
பஞ்சாங்கத்துல இத்தனை பக்கம் உண்டு. நீங்க பழசானாலும் சரி புதுசானாலும் சரி அந்த மாதிரி பஞ்சாங்கம் கட்டில படும்போது இந்த பக்கத்தை மட்டும் கவனமாக ஒரு போட்டோ அடி படமாக பிடிச்சு நீங்க வச்சு கொண்டால் நீங்க உங்க குடும்பத்துக்கு பல பிரச்சனைகளை நீங்கள் பார்த்து தீர்த்து கொள்ளலாம். அடுத்த கதையை நாம் பெற தேவையில்லை என்பது.
இல்லை, அதானே இப்போ பலரும் பலர்கிட்ட கொடுக்க பிள்ளைகள் இதுகள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருன்னு சொல்லிக்க அது குழப்பத்தை உண்டு பண்ணுதானே பாவங்கள். ம்
முக்காவாசி இப்போ உள்ளவர்களெல்லாம் மரத்தடி ஜோசியர்கள். இந்த பஞ்சாங்கத்தை வச்சு கொண்டு பஞ்சாங்கம் இதை பாருங்க, இதுல பாருங்க, நான் திருக்கணித பஞ்சாங்கத்துல காட்டுறேன்.
ம்
செவ்வாய் தோஷம் இல்லை என்பதற்கு விதி இருக்கு. இங்க இவ்வளவு விதி.
ம்
நான் உங்களுக்கு இந்த பக்கத்தை வேணா நாளை மற்ற நாளைக்கு நான் அனுப்பி விடுறேன், உங்களுக்கு பாருங்க. நீங்களும் ஆமா இது படிக்கும்போது உங்களுக்கும் நல்ல நுண்ணறிவு வரும், நீங்களும் தெரிஞ்சு கொள்ளலாம்.
வருமோ? ஓ
ஆ
ஓகே ஓகே.
சரியாமா? இது ஒரு கைடு தான். ஆனால் இதனால நீங்கள் நிறைய பலன் அடையலாம் என்று சொல்லிக்கொண்டு நாற்பத்தி ஒன்பது ஆகிவிட்டது. நல்ல நுண்ணறிவு வரும்.
வருமோ?
நாங்கள் அடுத்தவருக்கு அடுத்த நிலைக்கு நாங்கள் இடத்தை கொடுத்து கொண்டு நிறைவு செய்வோம். ஆறு தளந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்பை கூறு செய்த ஏழ் வாழ்க, குளம் வாழ்க, செவ்வேள் ஏனிய மஞ்சி வாழ்க, ஆனந்தன் நடனம் வாழ்க, மாரியா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம் செய்து கொண்டு நிறைய பிரதோஷ சோமவாரத்திலே இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு பங்கு கொண்ட அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அன்பான நன்றி. nadamohaனுக்கும் உங்களுக்கும் நன்றி. வணக்கம், வணக்கம்,
மிக்க மிக்க நன்றி ஐயா. தொடர்ந்து கொள்வோம்.
வணக்கம், வணக்கம் மணியக்கா. ஒன்பது மணி ஆகலே, நாள் கொஞ்சம் புழைச்சி போயிட்டு போறாடாங்க.
பத்து பத்து நிமிஷம் இருக்கு.
ஓ, ஐயர் வரும் வரை அமாவாசை காத்திருக்குமா என்று சொல்லியிருக்கிறாங்கள். உம் என்ன ஒன்பது மணி என்றா ஒன்பது மணி தான், எட்டு ஐம்பது ஒன்பது மணி அல்ல. உம் ஏதோ அங்கால வியாபாரங்கள் இருக்கலாம் சிலருக்கு, கடை வியாபாரம் வியாபாரம்
சரி. நீங்கள் கொஞ்சம் பண்ணா ஆரம்பத்துல வந்து கேட்டிருக்கலாம். ஆரம்பத்துல நீங்க கேட்ட கேள்வி தேர் இழுக்கிறது அதை கேட்டீங்க. அது வந்துட்டு நினைக்கிறேன் பதில்கள்.
அது ஒரு காலம் தொடர்றது, அடுத்த வாரம் அப்படின்னு சொன்னா தொடர்றது. நான் ஏன் அதுக்குள்ள வந்து அதுகளை குழப்புவான். இப்ப போன வாரம் சொன்னதுல இன்னும் தொடர்ந்து நானும் விட்டு கொண்டிருந்தேன், வருமா வருமாண்டு.
சரி, சிலோட மறந்திருப்பார், அப்ப கேட்டு கறந்து கொள்வோம். சரி,
ஒரு நிகழ்ச்சி ஒரு வாரத்துல. உம்
நன்றியா.
இந்த பொருத்தம் என்று சொல்றது இந்த சாத்திரத்துல பிராம இந்த பாமரர் தான் சொல்லிக்கிறார். நல்லா படிச்சு சோதிட வித்துவான் அவரே சொல்லியிருக்கிறார், சோதிடத்துல என்ன இந்த பரிகாரம் செய்கிற முறையே இல்லையா. இவங்கள் பிழைப்புக்காக சில பூசாரிகள், சில பல பூசாரிகள் சோதிடர்கள் பிழைப்புக்காக இந்த பரி பரிகாரங்களை கூறுகிறார்களே ஒழிய சோதிடத்தில் பரிகாரம் செய்வது குறிக்கப்பட
இந்த இவர் இந்த நமது ஐயா பொறுத்தவரையில் அவர் இப்ப இதுல சொல்றது விளக்கு மட்டுமேட்டுங்கண்ட, அவர் எதுவும் சொல்றது இல்லை இதுல. சிலவர்கள் சொல்லுறாள் தெரியல. விளக்கு என்பது அது ஒரு நல்ல ஒரு விஷயத்தை ஐயா சொல்றார். இப்ப பெருசா செலவழிச்சு செய்யாதீங்க,
மங்களகரமான
ஒரு விளக்கேற்றுங்கோ, அவ்வளவுதான். சுக்கிரனை நினைச்சோ அல்லது
விளக்கையும் வந்து கிழக்கில நோக்கி செய்ய வேணும், வடக்குல நோக்கி கொளுத்த வேணும், மத்தியில ரெண்டு அஞ்சு இது இருக்குது, ஒன்பதும் இருக்கும், அஞ்சு இது இருக்குது திரி வைக்கிறதுக்கு. எல்லா திசையிலையும் காட்டிக்கொண்டிருக்குது ஒவ்வொரு.
ஓ, அது அந்த விளக்கும் இருக்குதான். அது பஞ்சமுகம் என்று சொல்ற பஞ்சமுக விளக்கு.
எந்த திசை எந்த திசை இந்த குல திசையிலிருந்து தான் விளக்க கொளுத்த வேணும் இல்ல. என்ன இந்த முதல்ல முதலன் சொல்லியிருக்கிறேன், இந்த இல்லறம் சிறக்க அந்த பொருத்தங்கள் பிறப்பே முடிமை ஆண்மை ஆண்டொடு உதுவு நிறைந்த கதை வாயில் நிறையே அதுவே உணர்வொடு இத்திரு என முன் என முறைப்புறு இணைந்த ஒப்பினது வகையே. இதுதான் பொருத்தம். மற்றது இந்த பொருத்தத்தை பார்த்து செய்து போட்டு வாழ்த்த வேண்டியது என்ன இந்த அபிராமி அந்த அதுல முன்னுக்கு வாழ்த்திலவர் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு
இல்ல இதெல்லாம் வேணா இப்ப எங்கடெல்லாம் மட்டும்தானே இருக்குது. இப்ப இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ என்னவர்களோ இதெல்லாம் பார்க்கறது இல்லை தானே. அது ஆதியிலிருந்து எவன் உருவாக்குனான்னு உண்மையில தெரியாது.
வந்தது இந்த ஆரியரால இந்த பாப்பரனால கொண்ட அந்த விதிமுறைகள் தான் இதுக்குள்ள பிழைப்புக்கு வந்த
பார்க்காதவர்கள் எல்லாம் வாழ இல்லையா, இல்ல பார்த்தவர்கள் வாழ்ந்துகிறார்களா? ஒன்றுமே இல்லை. எல்லாம் மனம் ஒத்துழைச்சா சரி. ஆனால் அப்படி பழக்கப்பட்டவர்கள் அவ்வளவுதான்.
கிறிஸ்தவ நாட்டில வந்திருக்க கிறிஸ்தவ நாடு அந்த அங்கிலிக்கான் இந்த நாட்டில வந்து இருக்கிறாங்க. இந்த நாட்டுக்காரன் என்ன, நாங்கள் தானே வந்து அவனுக்கு வாழ்வு கொடுக்குறோம், அழிஞ்சு கிடக்குறாங்க இல்லையே.
இல்லை
அவருக்கும் ஒரு இந்த நாட்டு மக்களுக்கும் சமயம் இருக்குது, ஒரு வழிமுறை இருக்குது. இல்லை நாங்கள் அதை கேவலப்படுத்திடுமா? இல்லை, அவங்க நல்லா இருக்கிறாங்க, எங்களை விட சொல்லுவோம். நாங்க தான் சீரழிஞ்சு கிடக்கிறோம். நாங்கள் சைவம் வந்து சீரழிஞ்சதுக்கு ஒரு காரணம் அங்கிருந்து வந்தவர்கள் விதி விதி என்று எங்களை பயமுறுத்தாட்டி அமைக்கப்பட்டு ஒரு முறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அவங்க உடலை உள்ளச்சி உசுப்பி குழைக்காம இருந்த ரயில எந்த ஒரு பிராமணனும் எந்த ஒரு பூசாரியையும் பாருங்க, மெல்லியவன் இருக்கிறத நீங்க காணி காண இயலுமா? இருந்த ரயில குழைச்சி குழைச்சி சாப்பிட்டு இருக்கிற உடம்ப வளர்த்து கொண்டிருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. அப்படி அவங்க உடம்ப உடம்ப வருத்தி செய்கிற ஒரு
எல்லாரும் மட்டும் இல்ல, ஒரு சிலர் இப்படி ஒரு சிலர் தான் செய்யற தவறால் எல்லாரும் பழி வாங்குறது எல்லாரும் சொல்றமே தவிர சிலர் வந்து சொல்லுகிறாரு. இப்ப ஐயா பொறுத்தவரை அவர் எதுவுமே இதுல சொல்றது இல்லை, பரிகாரம் செய்யுங்க அவர் சொல்றாரு. அவர் விளக்கு ஏற்றுங்கோ, குருவார் நினைச்சு ஏற்றுங்கோ, இந்த நினைச்சு ஏற்றுங்கோ, மற்றபடி எனக்கு தெரியல மற்ற விஷயங்கள். ஆனால் பெருசா செலவழிக்காதீங்கோன்னு தான் இதில் அவர் சொல்றார்.
அவர் எத்தனை பொய்களை இதுல சொல்லி இருக்கிறாரு வைக்கல. எத்தனை பொய்கள், பொய் என்று சொல்றதை விட பச்சை பொய், சமயத்துக்கு மாறான படு பொய்கள் எல்லாம் சொல் சொல்றார், சொல்லி கொண்டிருக்கிறார். அதுக்காகத்தான் நான் பாரத அந்த அந்த பொய்கள் நான் கேள்விப்பட்டதிலிருந்து இது ஏற்றுக்கொள்ளக்கூட முடியாதது. பெரியவர்கள் சொல்றதுக்கு நீங்க எதிர்மாறாத்தான் நீங்க சொல்றீங்கன்ட்டு விளக்கம் கேட்கும் பொழுதுதான் அவருக்கு கோபம் வாரதும் இந்த குழப்பி அடிக்கிறதுக்கும் அடுத்த கிழமை சொல்ற நன்றாலும்.
சரி அண்ணா, தொடர்ந்து கொள்வோம். நன்றி. அவரும் வாரம் நீங்கள் யாரை பற்றி வாங்குவோம். வந்துட்ட பிரச்சனை இல்லை.
இல்ல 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 ஆரம்பத்துல வந்து அது ஆரம்பத்துல குழப்பின மாதிரி வந்துடும் கதை வந்துடும்.
இல்லை குழப்பு நண்டு இல்லை, கேள்வியை கேளுங்க. தேரை பற்றி கேட்டோம், இன்றைக்கும் சாப்பாடுகளை பற்றி கேட்டு கொண்டு வந்தார்கள். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை ஆன்மீக பலத்துக்கும்.
போற ஒரு கூட்டமாத்தானே எங்கட சைவ கூட்டம் இருக்குது. சாப்பிட போற கூட்டத்துக்கு சாப்பாடு கொடுக்காங்க, சாப்பிட்டு போட்டு மிச்சம் தெரிஞ்சிட்டு போறாங்க. உண்மையிலே பிரசாதம் என்பது என்ன வயிறு நிறைய சாப்பிடணும் பண்றது இல்லையே.
இல்லை அது இல்லை, மற்றது அது நிர்வாகத்தினர் அதை பார்க்கணுமா, மற்ற அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை தான். இது ஆன்மீகம் பற்றி பேசுகிறோம், அது வந்து கொடுக்குறவர்களும் வாங்குறவர்களையும் பொறுத்து இருக்கின்றது.
மூவாயிரம் பேரு கோயில் கோயில்காரங்களும் பூசை செய்கிறவங்களும் பூசாரிமாரும் அதை எஸ்டிமேட் பண்ணவனு எத்தனை பேர் வருவாங்க.
ஆ
மூவாயிரம் பேர் ஆட்களுக்கு கோபம் சாப்பாடு கொடுக்கலுமான்ற கேள்வி இங்க எழுக்க எழக்கூடாது. மூவாயிரம் என்ன ஐயாயிரம் பேரும் வரலாம். வாரவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க தொடங்கினா கொடுக்கத்தான் வேணும், இல்லாட்டிக்கு கொடுக்க தேவையில்லை. சாப்பாடு வயிறு நிறைய கொடுக்கணும் மட்டும் இல்லை தானே, கையில கைப்பிடி ஓ அத பிரசாதமா கடிக்கிறல்ல தானே.
இல்லை அது ஒரு பிரசாதம்ன்றது தானே. ம் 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 அது சரி.
வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை எரிஞ்சு
மிச்சத்தை தூக்கி குப்பைக்குள்ளே போட்டுட்டு உண்மையில் எவ்வளோ வேஸ்ட்டு. உண்மையிலேயே யோசிச்சா இல்லை கவலை தான் எவ்வளோ கொட்டுறார்கள்.
எரிஞ்சு போட்டு நம்ம கூட்டம்.
ம்
அதால நாங்க எல்லாம் அழுக்கப்பட்டும் அது இது அங்கேயும் இங்கேயும் சிதறி ஒரு சீர்கோலமாக கிடக்கிறது. ஏன் சும்மா சாதாரண ஒரு விழாவில பாருங்க, ஒரு கூட்டத்துல பாருங்க, எத்தனை கஞ்சலும் எத்தனை குப்பைகளும் கிடக்கு. அது
அதுதான் அதுதான் அது திருந்துறார்கள் இல்லை, என்ன செய்யலாம். ம் அது இப்போ குடித்ததை நான் குடித்த போத்தலை நான் பின்னுக்குள்ளே போட்டால் அப்படி பத்து பேர் செய்தால் அந்த இடம் க்ளீனாக கிடக்கும். அப்படி இல்லையே, ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட குப்பைகளை போட்டாலே காணுமே. ம்
அவங்க அவங்கள பாவிச்சதை அவங்க அவங்க போட வேணும். அதுதான் ஒரு தான்.
அதுதான். ம் அதான் மோரான செய்கிறார்கள் இல்லை.
நீங்க குடிச்ச போத்தல நான் தூக்கிட்டு போனோண்டு நான் எரிஞ்சிட்டு போனேன்டா அதுல என்ன ஒரு மனிதத்தன்மை இருக்குது.
ம் ம் ம்
நான் குடிச்ச போத்தல நான் பாவிச்ச பேப்பரை நான் அவடத்துல போட்டா இன்னொருத்தன் அதை சுத்தப்படுத்த வேணும். ம்
இல்லை அது எவ்வளோ பாதத்தை இப்போ அன்றைக்கு போத்தல் இங்கே ஈசாமில் குடிச்சிட்டு நடு ரோட்டில் போட்டுருக்கிறார்கள். அது அப்படியே அந்த பஸ்ஸு அதை மிதித்து போய்ட்டு பஸ்ஸுன்ற டயர் ஓகே இருந்தோ தெரியல, அப்படியே போகுது.
ம்
என்ன அது போத்தல் பறந்து பக்கத்தில் ரெண்டாக்களுக்கெல்லாம்
பறக்கக்குள்ள ஆற்றையும் காலில் கையில உடம்புல பறந்து
காலைல கையில் இந்த பஸ்ஸில் அந்த டயர்கள் அது இதெல்லாம் அவ்வளோ பிரச்சனை கொடுத்துருக்குது அது.
நடந்து வாராக்கள் எத்தனை பேர் அதை மிதிக்கலாம்.
ம் அதெல்லாம் யோசிக்கிறேன் இல்லை, தான் ஒன்றும் பண்ண முடியாது. சரி அண்ணா, நாங்கள் சேர்ந்த நேரத்துக்குள்ளே வருவோம்.
ம் சரி சரி.
மிக்க நன்றி அண்ணா, தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நன்றி. நிறைவுக்கு வருகின்றது ஆன்மீக பாலம் தொகுப்படும் மதிப்புக்குரிய ராமநாதன் குருக்கள் ஐயா அவர்கள் இணைந்திருந்தார்கள். நன்றி.